omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 25, 2025. மிக அழகாக நமது தவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது உலகிற்கே ஒளியூட்டுவதற்கான தவம். நினைவில் கொள்வோம், கேட்பது மற்றும் பார்ப்பது இவையே கம்ப்ளைண்ட் செய்வதற்கும் கம்ப்ளீட் ஆவதற்குமான ஆதாரமாகும். அதாவது கேட்பதும் பார்ப்பதும் தான் புகார் கூறுவது அல்லது முழுமை நிலையை அடைவது. இந்த நிலைகளை அடைவதற்கான காரணங்களாகும். ஏனென்றால் என்னவெல்லாம் கேட்கின்றோமோ பார்க்கின்றோமோ அவற்றை பற்றி நமக்கு சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. வீணானவற்றை கேட்போமானால் வீணான சிந்தனைகள் தோன்றும். ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை கேட்போமானால் உயர்ந்த சிந்தனைகள் தோன்றும். இந்த உலகம் கடைசி நேரத்தில் இருக்கிறது. இது முடியப் போகிறது. இதனை நாம் பார்ப்போம் என்றால், சுற்றியிருக்கும் ஆத்மாக்களை நாம் பார்ப்போம் என்றால், அவ்வப்போது எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றினாலும் அவற்றை நேர்மறையாக மாற்றிக்கொண்டே இருப்போமானால் நம்மால் உயர்ந்த மனநிலையில் நிலைத்திருக்க முடியும். மாறாக யாரோ நமக்கு ஏதோ கூறுகிறார், அதனை கேட்டு நாம் கிரகித்துக் கொள்கிறோம், அதன்படி நமது தாரணைகளை உருவாக்கிக் கொள்கிறோம். அதன் மூலம் நமது சிந்தனைகள் வீணாகின்றன. மேலும் யாரை பற்றி அவர் கூறினாரோ அவரை பற்றி நாம் தவறாக எண்ணத் தொடங்குகிறோம். ஒவ்வொரு முறையும் அந்த நபரை பார்க்கும்போது நாம் தப்பான அபிப்பிராயத்தில் இருக்கிறோம். எனவே யாரோ யாரை பற்றியோ வீணான விஷயங்களை பேசுகிறார் என்றால் அதனை நீங்கள் நல்லதாக மாற்றி எடுத்துக்கொள்ளுங்கள். வார்த்தைகளும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். வார்த்தைகள் பிறருக்கு வரமாக அமையக்கூடும். நல்ல வார்த்தைகள் பிறரை மகானாக்க முடியும். மாறாக தவறான வார்த்தைகள் ஒருவரை வீழ்த்தவும் முடியும். அவரது அமைதியை பறித்துவிட முடியும். நமது சித்தத்தில் கோபத்தை அழித்துவிட்டு யோகத்தில் நிலைத்திருந்து சித்தத்தினை குளிர்ச்சி அடையச் செய்வோம். நம் மனதில் சிறிதளவு கூட யாருக்காகவும் கோபத்தின் உணர்வு இருக்கக்கூடாது. இல்லையென்றால் நாம் உள்ளுக்குள் எரிந்து கொண்டே இருப்போம். நமது குளிர்ச்சி, அமைதியின் சக்தி ஆகியவை அழிந்து கொண்டே இருக்கும். கோபமானது நமது புத்தியின் சக்தியை அழித்து விடுகிறது, முடிவெடுக்கும் திறனை குறைத்து விடுகிறது. எனவே சித்தத்தினை குளிர்ச்சியாக அமைதியாக வைத்துக் கொள்வோம். இந்த வாழ்க்கையில் நமக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. சுயம் பகவான் தந்தையாகி தனது அன்பினை நம் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றார். மிகுந்த அன்போடு நம்மை பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறார். அவர் அவ்யக்த ரூபத்தில் இந்த பூமிக்கு வந்து அவதரிக்கும் போது அவரது அன்பை நாம் கண்டுகொள்கிறோம்.
நம் அனைவருக்காகவும் அவரது மனதில் எத்தனை அளவற்ற அன்பு இருக்கின்றது. எப்போது குழந்தைகள் துக்கமடைகிறார்களோ அப்போது பரந்தாமத்தில் எனக்கு கூட ஓய்வாக இருக்க முடிவதில்லை என்று அவர் கூறுகிறார். பகவானுக்கு கூட என் குழந்தைகள் துக்கத்தில் இருக்கக்கூடாது என்று ஃபீலிங் ஏற்படுகிறது. அவர் நம்மை தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் பார்க்க விரும்புகிறார். நாம் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். யார் உலகத்தையே துக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டுமோ அவர்களே துக்கத்தில் இருப்பார்களானால் எவ்வாறு பிறருக்கு நன்மை செய்வார்கள்? எனவே நாம் பாபாவின் இந்த அன்பினை உணர்ந்து பார்ப்போம். மேலும் அவரது நினைவில் மூழ்கிவிடுவோம். எந்தளவிற்கு அவரை நாம் அதிகமாக நினைப்போமோ அவரது சக்தி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த யோக சக்தியின் கரண்ட் நமது ஜென்ம ஜென்மங்களின் பாவங்களை எரித்து விடுகிறது, விகாரங்களை அழித்து விடுகிறது. நாம் நமது வார்த்தைகளின் மீதும் கவனம் செலுத்துவோம். குறைவாக பேசுவதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். ஏனென்றால் எந்த ஒரு மனிதர் உள்நோக்குத்தன்மையோடு இருப்பதில்லையோ, பொறுமையாக அமைதியாக இருப்பதில்லையோ, அவருக்கு யோகத்தின் சுகம் கிடைக்கப் பெறுவதில்லை. வெளிநோக்கு தன்மையானது வெளிநோக்கு முகமான ரசனைகளின் பக்கம் இழுக்கிறது. ஏனென்றால் இந்த உடல் 5 தத்துவங்களால் உருவாக்கப்பட்டது. எனவே 5 தத்துவங்களால் உருவான உலகம் கவர்ந்து இழுக்கிறது, அந்த ரசனை இழுக்கிறது. ஆனால் நாமோ வீட்டிற்கு செல்ல வேண்டும். நமது 5000 வருடங்களின் பயணம் முடிவடைகிறது. அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு சென்றாக வேண்டும். எனவே இன்று முழு நாளும் 2 பயிற்சிகளை மேற்கொள்வோம். எனது 5000 வருடங்களின் பயணம் முடிவடைந்தது. மேலே இருந்து பாபாவின் கரண்ட் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அந்த கரண்டை நன்றாக அனுபவம் செய்வோம். பின்னர் அனைத்தையும் விட்டுவிட்டு ஆத்மாவாகிய நான் எனது வீட்டிற்கு பறந்து செல்கிறேன். அங்கே சென்று பாபாவுக்கு அருகாமையில் அமர்ந்து விட்டேன். அவரது கிரணங்களை கிரகித்துக் கொள்கிறேன். இவ்வாறு முழு நாளும் பயிற்சி செய்வோம். omshanti.